மின்சார சபை ஊழியர்கள் வீதியை மறித்து போராட்டம், உரிய தீர்வின்றில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை என்பதாக அதற்கு தலைப்பெற்றிருப்பதையும் நாங்கள் காணலாம். காலை கதிர் பத்திரிகையும் அது குறித்த தகவல் ஒன்றினை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பிரதானமான ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அரசின் தீர்மானத்திற்கு எதிராக மின்சார சபை ஊழியர்கள் பெரும் போராட்டம், காலி வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அது குறித்த தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கின்றன. தமிழன் பத்திரிகை பின்வருமாறு தந்திருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தால் மின்சார சபை கொழும்பில் கொழும்பு அலுவலகம் முடக்கம் என்பதாக அதற்கு தலைப்பினை வழங்கியிருப்பதை நாங்கள் காணலாம். இலங்கை மின்சார சபையை நான்கு கட்டமைப்புகளாக பிரிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் மின்சார சபை பிரதான காரியாலயத்துக்கு முன்பாக நேற்றும் கொட்டும் மழையிலும் மின்சார சபை தொழிற்சங்கங்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றன. நூற்றுக்கணக்கான மின்சார சபை ஊழியர்கள் வீதியை மறித்து இவ்வகையான போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். எனவே இந்த நிலையில் காலி வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்தது. மின்சார சபையை நான்கு பங்குகளாக பிரிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்சார சபை தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையும் நேற்று இரண்டாவது நாளாகவும் இடம்பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் உள்ள மின்சார சபை கிளைகளில் நிலவிய ஊழியர் பற்றாக்குறையால் மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள் மாத்திரமே பயனாளர்களுக்கு வழங்கப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அத்தோடு மின்சார சபை ஊழியர்களுடைய வரப்பிரசாதங்களை குறைக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு தெரிவித்து மின்சார சபை ஊழியர்கள் கொழும்பில் அமைந்திருக்கின்ற இலங்கை மின்சார சபை பிரதான காரியாலயத்துக்கு முன்பாக ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே மிக முக்கியமான ஒரு விடயமாக, அனைவருடைய கவனத்தை ஈர்த்த ஒரு விடயமாக இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மின்சார சபை ஊழியர்களின் தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதோடு ஊழியர்களுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த சலுகை மற்றும் கொடுப்பனவை மீள வழங்குமாறு இலங்கை மின்சார சபை அனைத்து தொழிற்சங்கங்களினுடைய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் அரசாங்கத்தை இதன் போது வலியுறுத்தியிருந்தார்கள். இதனால் காலி வீதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டிருந்ததுடன் சில மணி நேரத்துக்கு போக்குவரத்து நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டிருந்தன. நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காகவும் போக்குவரத்தை சீர் செய்வதற்காகவும் பெருமளவான போலீசாரும் இராணுவத்தினரும் போராட்ட களத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். இதேவேளை மின்சார சபை தொழிற்சங்கங்களுடைய போராட்டம் தொடர்பில் இலங்கை மின்சார சபை சுதந்திர ஊழியர் சங்க செயலாளர் பிரபாத் பிரியாந்த பல்வேறு தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக எமது தொழிற்சங்க நடவடிக்கையினுடைய பிரகாரம் இன்றும் பத்தாயிரத்துக்கும் அதிகமான மின்சார சபை ஊழியர்களின் சுகயின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இரு நாட்களாக மழையில் நனைந்தபடி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். மின் பயனர்களை அசௌகரியத்துக்கு ஆளாக்காதது பேச்சுவார்த்தையினூடாக இதற்கு தீர்வு காணுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கிறோம். எனவே ஜனாதிபதி நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு மின்சார சபை ஊழியர்களை கண்டித்திருக்கிறார். இந்த பிரச்சனையை முறையாக புரிந்து கொள்ளாமல் அரசாங்கத்தினர் வேறு கோணத்தில் அணுகுகின்றார்கள். எவ்வாறாயினும் எமது கோரிக்கைகளுக்கு உரிய தரப்பினர் கவனத்தில் கொள்ளாத பட்சத்தில் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் பாரிய தொழிற்சங்க போராட்டத்தினை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம் என்ற விடயம் அவர்களால் அஹ், வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் மின்சார சபைக்கு முன்பாக கூடியிருந்ததுடன் பாதையின் இருமருங்கிலும் போராட்டக்காரர்கள் குவிந்தும் வீதியை மறித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் காலி வீதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டிருந்ததுடன் சில மணி நேரத்துக்கு போக்குவரத்து நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டிருந்தன. நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காகத்தான் போக்குவரத்தை சீர் செய்வதற்கும் பெருமளவான போலீசாரும் இராணுவத்தினரும் போராட்ட காலத்திற்கு அஹ், வரவழைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மின்சார சபை தொழிற்சங்கங்களுடைய போராட்டம் தொடர்பில் இன்சார இலங்கை மின்சார சபை சபை சுதந்திர ஊழியர் சங்கத்தினுடைய செயலாளர் பல்வேறு தகவல்களை ஏற்கனவே வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இந்த பிரச்சனையை முறையாக புரிந்து கொள்ளாமல் அரசு தரப்பினர் வேறு கோணத்தில் அணுகுகிறார்கள். எவ்வாறெனும் எமது கோரிக்கைகளுக்கு உரிய தரப்பினர் அஹ், கவனத்தில் கொள்ளாத பட்சத்தில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுப்போம் என்பதான தகவல் தான் அவர்களாலும் முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பொதுமக்களும் பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். எனவே இவர்களுக்கு போதிய சம்பளம் வழங்கப்படுவதில்லையா, பொய்க்கு இவர்கள் வகையாக போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள், போ- போலீஸ்காரர்கள் அஹ், போலீசாருக்கு அஹ், அதிகாரம் இல்லையா இவர்களை விரட்டி அடிப்பதற்கு போன்ற பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. சமூக வலைதளங்களில் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.